தாத்தா உட்காருங்க. சோபரான சொல்லுங்க. ஏய் தம்பி, எல்லாரும் போயிட்டு நெல்ல இல்லை, அடுத்த பந்திக்கு வா, வாப்பா போயிட்டு உட்காரு, உட்கார், சேர்ல உட்கார், வா, அடுத்த பந்திக்கு வா. நீ போயிட்டு உட்கார், உட்கார். சாமி உட்காருங்க. ஐயா ஒரு சரம் எடுத்துட்டு வாங்க, ஒன்று உள்ள வச்சிருங்க, வேணா எடுத்துக்கலாம்.
நீங்க வந்து கொடுக்கலாங்களா?
ஆ கொடுங்க கொடுங்க, அப்படியே கொடுத்துட்டு வாங்க.
தண்ணி ஒரு ஆள் எடுத்துட்டு வாங்க, மிச்சம் ரெண்டு பேரும் அந்த பொரியல் அதெல்லாம் போட்டு வைங்க.
குறுக்க அப்படி உட்காந்துருங்க சாமி, உட்காருங்க உட்காருங்க. உட்காந்து எல்லாம் பூந்து பூந்து நடந்து வராங்கல்ல, அப்படி உட்காந்துக்கோங்க. சாமி சப்பல் கட்டி விட்டு வந்துட்டோம். தாத்தா வாங்க உட்காருங்க. சாமி நீங்க இப்படி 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 பார்த்த மாதிரி உட்காந்துருங்க.
சேர்ந்து உட்காருங்க, சேர்ந்து உட்காருங்க.
இல்ல இப்படி வந்துருங்க ஐயா, கோச்சுக்காதீங்க. வாங்க அங்கேயே இருக்கட்டும், வாங்க சாப்பிட்டு எடுத்துக்கலாம்.
இப்படி பார்த்துக்கலாமா? உட்காருங்க, அவர் லைன்ல உட்காருங்க.
ஆ உட்காந்துக்கோங்க. இவர் கூட லைன்ல உட்காந்துருங்க. அடுத்து உட்காருவாங்க, இப்படியே உட்கார வச்சிருங்க.
இல்ல ரெண்டு பேரும் உட்கார வச்சு
இங்க ரெண்டு பேர் அதை வராங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் இங்க உட்கார வச்சிருங்க.
வாங்க, இங்க உட்காருங்க.
ஏன்னா நடந்து போறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, செப்பல் போட்டுக்கினே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உள்ள போறாங்க.
சரி உட்காருங்க,
அதான் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
வாங்க சாப்பிட்டு போங்க.
உட்காருங்க,
இன்னொருத்தர் வந்து உட்கார வைங்க.
உட்கார வச்சிடலாம். வராங்க வராங்க. ஐயா செப்பல் அப்படி விட்டுவாங்க.
கொஞ்சம் பின்னாடி தள்ளிங்க சாமி, கொஞ்சம் அவரு சாமி அந்த கோட்டில் உட்காருங்க. இன்னும் இன்னும் கொஞ்சம் சாமி, அவ்வளோதான் சாமி, போதும் போதும் சாமி. ஐயா எல்லாரும் ஸ்வீட்டு கொடுத்துருங்க. தாத்தா சிவபுராணம் சொல்லுங்க.
நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தொல்லையிரும் பிறவி சுழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியது ஏழை மறுவா நெறியரிக்கும் வாத உறங்கும் திருவாசகம் என்னும் தே வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேதத்தாண்ட வேந்தரடி வெல்க, பிறப்பறுக்கும் இன்பதன் தன்மைகள் வெல்க, பக்தார்க்கு சேயோங்கள் பூங்கடல்கள் வெல்க, கலங்குவார் உள்மயிலும் கோண்கடல்கள் வெல்க, இறங்குவார் ஒன்
ஸ்வீட் எல்லாரும் கொடுத்துட்டீங்களா? அப்படியே கொஞ்சம் தெளிச்சுனே வந்துடும் தண்ணியை. அப்பளம் வச்சுட்டு வந்துடலாமா? என்ன முன்னாடி விட்றாங்க, ஏன்னா வேகமாக போயிடும். சிவாய இந்தாங்க ஐயா,
ஈஸ்வரன் போற்றி,
இந்தாங்க ஐயா.
ஜெயத்த நின்ற நிமலடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி, சிவனவன் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வழங்கி சிந்தை தன்னை.
ஸ்வீட்டா அதான் எடுத்துட்டு வர சொல்றேன். நீங்கள் வைங்க, நீங்கள் வைங்க, வடை வைங்க, ஸ்வீட் வரும். ஓ சாரி, ஒன்று ஒன்று ஒட்டிட்டு இருக்கு. எஸ், எல்லாம் கொஞ்சம் உடஞ்சிருக்கு. உடஞ்சா ரெண்டா கொடுத்துறேன் சாமி. இந்தாங்க
ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கந்த வெந்நீரே மெய்யாய் தனியாய் இயலா நாயுமலாம் பொய்யாலமெல்லாம் போயகல வந்தருதி மெய்ஞானமாகி மெலிகின்ற மெய்ச்சுடரே மெய்ஞானம்.
இந்தாங்க, கொஞ்சம் உடஞ்சிருக்கு.
பாவம் என்னும் ஆயிரத்தால் கட்டி பிறந்தோர் போத்தங்கும் புடுவனுக்கு மூடி பறந்தோறும் ஒன்பது வாயில்
ஆமா
வந்து நீர்கள் காட்டி நாயற்கடையாய் கிடந்த அடியருக்கு தாயை சிறந்த தயவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபரனே, பாசமா பட்டெடுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கிட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே, ஆறா அமுதே அளவில்லா பெருமானே, போராதார் உள்ளத்தில் ஒளிக்கு ஒளியானே, நீராய் உருக்கியன் அருவிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் எல்லாமே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவையுமா மல்லையுமா, ஜோதியனே துண்ணூரிலே தோன்றா பெருமையனே, ஆதியனே அந்த நடுவாகி அல்லானே, ஈர்த்தன்மை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூட்டும் விஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் சங்கரத்தில் நோக்கரிய நோக்க நுணுக்கரிய நுண்ணறிவே, போக்கும் வரவும் புலர்வில்லா புண்ணியனே, காக்குமின் கவலனே காண்பரிய பேரொழியே, ஆற்றின்ற வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற தொழிலியா சொல்லாத நுண்ணறிவாய், மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய், தேற்றனே தேற்ற தெளிவேயன் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே, வேற்று விவகார விளக்கொழுந்தில் உட்கலப்ப ஆற்றேனே எம்மையா அரணேவோ என்னன்றி போற்றி புகழ்ந்து பொய்கட்டு மெய்யானால் வீட்டிங்கு வந்து வினப்பெறி சாராமல் நல்ல குறக்குழம்பை கட்டளிக்க வல்லானே, நள்ளிரவில் நட்டம் பயந்தாடும் நாதனே, தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லுக்கரியானை சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் சொல்லுவார் செல்வ சோபரத்தின் உல்லா சிவனடிக்கு வல்லோரும் ஏத்த பணிந்து சுவாய திருச்சிற்றம்பலம்.
சாமி இந்தாங்க. இது நடுவுல கொஞ்சம் இதுவா இருக்கு பாருங்க. சாமி
அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, விநாயகர் மூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, அன்னமிட்ட அன்பர்களுக்கு, அடியார் திருவடிகளுக்கு, பார்வதி பதி
ஐயா இன்னைக்கு சசிகுமார் ஆத்தூர்ல இருந்து அவர் தான் நமக்கு உணவு கொடுக்குறாரு. அவரு அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை தாயாருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, இடைக்காட்டு சித்தருக்கு, அன்னமிட்ட அடியாருக்கு, சசிகுமார் குடும்பத்தினருக்கு, அன்னமிட்ட அடியாருக்கு, சசிகுமார் குடும்பத்தினருக்கு, அன்னமிட்ட அடியார் குடும்பத்தினருக்கு, திருவண்ணாமலை சாதுக்களுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை தாயாருக்கு.
இன்னும் முன்னாடி பாக்ஸ் இருக்கு பாருங்க, லட்டு பாக்ஸ் முன்னாடி இருக்கு பாருங்க. அப்படியா? இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சபை.
நீங்க தானே அது? சரி.
யாருக்கு? ஏன் நம்மளால அமைதியா உட்கார வச்சுக்கிறீங்க, தியானம் பண்ண விட்டுக்கிறீங்க? இதை கொடுங்க சார். சாம்பார்.
ஐயா எல்லாருக்கும் லட்டு வந்துருச்சு இல்லைங்க?
ஐயா லட்டு எல்லாருக்கும் வந்துருச்சா? வடை அப்பளம் எல்லாருக்கும் வந்துருச்சுங்களா? பொரியல் எல்லாருக்கும் வச்சிட்டீங்களா பாருங்க. இன்னொரு ரவுண்டு சாம்பார் கொடுங்க ஐயா. சாம்பார் வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க, கொஞ்சம் நிறைவா சாப்பிடுங்க, பொறுமையா சாப்பிடுங்க, அவசரம் இல்ல, பொறுமையா சாப்பிடுங்க. வா வா சாமி, உட்கார் உட்கார் ஒரு 2 நிமிஷம்.
ரொம்ப நேரம் காத்துட்டு.
இன்னைக்கு ஒரு என்ன பண்றது, 10:30ன்னா 10:45 தான் வர முடியுது. எடுத்துறேன், உட்காருங்க உட்காருங்க. சாமி செருப்பு வெளியே விட்டுவாங்க. ஏன் சாமி வாங்குறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. என்ன சாமி நமக்கே தெரியலன்னா எப்படி? வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன். ஏன்னா பரிமாறி முடிச்சிடுறோம். ஏன் இன்னொரு ரவுண்டு கூட சாம்பார் கொடுத்துருங்க, கொஞ்சம் வயிறார சாப்பிடுறோம். சாமி சாம்பார் நல்லா தாராளமா போட்டு சாப்பிடுங்க. ஐயா இன்னும் கொஞ்சம் சாம்பார் வேணுமா சாமி?
சாம்பார் வேணும் கேளுங்க ஐயா. சாம்பார்
சாம்பார் இன்னும் கொஞ்சம் வேணுங்களா ஐயா? சாம்பார் கொஞ்சம் வாங்கிக்கோங்க ஐயா, சாம்பார் கொஞ்சம்.
ஏ சாம்பார் வேணும் கேட்டுக்கோங்க, கேளுங்க ஐயா.
சாம்பார் சிவா சாம்பார்.
மன நிறைவு.
சந்தோஷங்க ஐயா, அந்த வார்த்தை தான் வேணும். மன நிறைவுன்னு ஒரு வார்த்தை சொல்றீங்களா, அதுதான் வேணும். சாமி என்ன அதுக்குள்ள ரசத்துக்கு போயிட்டு இருக்கிறீங்க?
சாப்பிட்றது அவ்வளவுதானே.
அதாவது ஒரு ஒரு ரவுண்டு போகணும், ஒரே ரவுண்ட்ல எல்லாத்தையும் ஓட்டக்கூடாது. சாமி என்ன வேணும்? சாம்பாரா ரசமா? சாம்பாரா? சாமி இந்த பக்கம் கொஞ்சம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
வச்சிருங்க.
ரசம் இருக்கு, மோர் இருக்குது. நான் அடுத்த வாரம்
சாம்பார் இன்னும் கொஞ்சம் இந்த பக்கம் கேட்குறேன். Okay okay,
sambar கொடுங்க.
ஆ
சாம்பார்
சாதம் சாதம் இருக்கு.
அப்படியா?
சாம்பார் அது
சரி இருக்கட்டும் இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சம் ஊத்துறேன்.
ஐயா ரசம் வாங்கிக்கோங்க ஐயா.
ரசம் ரசம் இருக்கு, மோர் இருக்கு. ரசம் மாமா சாப்பிடும்போது அந்த மாதிரி தான்.
ரசமா? ரசம் கேட்கறவங்க ரசம் கொடுங்க ஐயா. ஐயா தயிர் இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு மோர் இல்ல, தயிர். தயிர் வேணா வாங்கிக்கோங்க. நேற்று எல்லாம் மோர் வேணான்னு சொல்லிட்டாங்க.
தண்ணி ஏத்த மோராச்சு.
இல்ல நேற்று அவர் மாஸ்டர் பண்ணாத தயிரா தான் கொடுக்க சொன்ன. அவர் கொஞ்சம் நம்ம எப்பயும் சாப்பாட்டுல கொடுக்குற மாதிரி மோர் கொடுத்துட்டாரு. தனித்தனியா போடு சரவணா, ஒன்னா மிக்ஸ் பண்ணாத. சாமிக்கு தனியா சாதம் வச்சிரு.
மோர் மோர் மோர்
ரசம் ரசம் கொடுங்க. அடுத்து அடுத்து மோர் கொடுக்கலாம். ரசமா? ரசம் ரசமா சாமி?
சாம்பார் காலி. ஆமா பொண்ணு சாம்பாரே நீ போயிட்டு இருந்தீங்கன்னா எப்படி காலியா வரும்? இவர் சாம்பார் நிறைய கொண்டு வந்தீங்க.
இன்னைக்கு சாம்பார் நல்ல டேஸ்ட். வாசனையே திறக்கும் போதே பயங்கரமா வந்துச்சு. நீ எனக்கே சாப்பிடணும் போல ஆயிடுச்சு. ஆமா ஆமா ஐயா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. இந்த பந்தி முடியட்டும்.
இல்ல இல்ல எனக்கு
சரி சரி சரி, உட்காருங்க உட்காருங்க. ஐயா என்ன வேணும் சாமிக்கு? என்ன வேணும்? கலக்கு தயிரா?
தயிர் ஐயா,
தயிரா? இப்போ பக்கத்துலயே ஐயா கேட்கறாரு. ரசமா? ஒரு ஜக்கு கொடுங்க. ஜக்கு ஒண்ணு ஃப்ரீயா இருக்கா?
மக்கள் எல்லாம்
அதுல வேணாங்க ஐயா.
ஒரு ஜக்கு இருந்தது அங்க. என்ன வேணும்? அப்புறம் என்ன?
ஏதாவது ஃப்ரீயா இருந்தா எல்லாம் நிறைய ரசம் கேட்கறாங்க.
வீட்டு மூலையில இருக்காங்க.
இல்ல இன்னும் ரெண்டு பக்கெட்டு. ஆமா ஆமா, அடுத்து இன்னொரு பக்கெட் வாங்க ஐயா. அது அங்க கேட்கறாரு பாரு ஐயா ஒருத்தர்.
ரசமா?
கொடுத்துட்டாரா? கொடுத்துட்டாரு.
ரசம் இருக்கணும். ரசம்
வந்துச்சு வந்து ஒரு ஜக்கு சாமி கொடுத்துட்டாரு.
சாம்பார் ஊற்றி ரசம்.
பாட்டி அடுத்த பந்தி உட்காருங்க. அடுத்து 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 இவங்க சாப்பிட்டு முடிச்சா 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. எல்லாருக்கும் இருக்கு, எல்லாரும் நிம்மதியா சாப்பிட்டு போலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஐயா கொஞ்சம் பொறுமையா சாப்பிடுங்க, தயிர் இருக்கு, நிதானமா தயிர் சாப்பிடுங்க. பத்தா ஐயா அங்க உட்காந்துட்டா வாங்கி எடுத்து போறியா? சரி சரி சரி. சிவாய நம ஐயா. மடியில மடியில வச்சிடறேன், சாப்பிட்டு எடுத்துங்க. சிவாய நம. என்ன ஒட்டி இருக்கா? ஆ சரி இந்தாங்க. மடியில மடியில வச்சிடறேன் ஐயா, நீங்க சாப்பிடுங்க. சிவாய நம. மடியில வச்சிடறேன் ஐயா, நீங்க சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய. மடியில வச்சிடறேங்க ஐயா. இலையில வைக்க கூடாது காசு. மடியில வச்சிடறேங்க ஐயா. சிவாய நம. வாங்கிட்டீங்களா? உங்களுக்கு தெரியாதா எனக்கு தெரிய போகுது. ஐயா சாப்பிட்டா
சாப்பாடு போட்டு சாம்பார் ஊற்றி கொடுத்துருங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
சாப்பிட்டவங்க அப்படியே பொறுமை இந்த பக்கம் போங்க ஐயா. சாப்பிட்றவங்க
ஐயா அந்த பக்கம் போயிட்டு அப்படியே கை கழுவிக்கோங்க.
தண்ணி அங்க இருக்கு பாருங்க, கை கழுவு.
குடத்துல தண்ணியில கை கழுவிக்கோங்க. அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க, விடுங்க, விடுங்க ஐயா. இல்ல அது எடுக்கும் போது எடுத்துக்கலாம். டம்ளர் இருக்குல்ல, சொம்பு இருக்கு. அடுத்த பந்தி உட்காருங்க, வாங்க. கொடுத்துட்டுனா பிரச்சனை கொடுத்துட்டுனா சந்தோஷம். சாமி நிதானமா சாப்பிடுங்க. மற்றவங்க போயிட்டாங்கன்னா அவசரம் எல்லாம் படாதீங்க. சாதம் ஏதாவது வேணும்னாலும் வாங்கிக்கோங்க சாமி.
பொறுமையா சாப்பிடுங்க,
அவ்வளவுதான் சாமி. சாப்பாட்டுல வந்து வேகம் இருக்கக்கூடாது.
பொறுமையா தான் சாப்பிடணும்.
சிலர் வேகமா சாப்பிடுவாங்க, சிலர் வந்து இயற்கையாவே வந்து ஸ்லோவா சாப்பிட்றவங்க இருப்பாங்க.
இயற்கையிலேருந்தே
அதான் அதான் அதான். அதனால சிலர் பக்கத்துல ஏஞ்சிட்டாங்களே நம்ம ஏந்திரிக்கூடாது. நீங்க பொறுமையா சாப்பிடுங்க. டைம் இருக்குன்னு ஒரு மணி நேரம் கூட இங்க நம்ம வெயிட் பண்றதுக்கு தயாரா இருக்கும். தாத்தா சந்தோஷமா? ஒண்ணுமே சொல்லாத போற, ஏன்னா சொல்லணும்ல.
கடைசியில் உட்காந்து வண்டி எடுக்க வரைக்கும் உட்காந்துருப்பாங்க. போகும்போது போகும்போது டாட்டா கொடு.
சரி சரி சரி. இல்ல இல்ல சரி சரி. ஒரு டாட்டாவது காமிக்கணும்ல, நீ மாட்டுல போனா எப்படி?
அது உட்காரலான்னு போறேங்க.
சரி உட்கார போறியா?
கடைசியில் தான் போவேன்.
சரி சரி. ஆமா சாமி உட்கார வச்சிடலாம்.
உட்காருங்க சாமி, உட்காருங்க சாமி.
சரி கொடுத்துருங்க, இருக்கிறத கொடுத்துருங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க.
சாதம் வாங்கிக்கோங்க.
கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம், இருக்கிறத கொடுத்துட்டோம்.
ரசம் போட்டு வாங்கிக்கோங்க.
ஐயா லைனா வாங்கிக்கோங்க, லைனா வாங்கிக்கோங்க ஐயா. போய் லைனா வந்துருங்க.
ஐயா ரசம் ஐயா.
உட்கார வச்சு போட்டுடலாம். உட்காருங்களா ஐயா? எங்க போயிருந்தா? அங்கிருந்து 1.5 கிலோமீட்டர்ல இருந்து எல்லாம் வந்து இங்க உட்காந்து முன்னாடி சாப்பிடுறாங்கன்னு இப்பதான் வரேன். அப்படியா? விட்டு விட்டு கொடுக்குறேன் என்னம்மா?
நேரமா உட்காந்துருந்தாங்க. சரி அவங்களாம் சாப்பிட்டா.
சரி சரி சரி, சந்தோஷம். சரி வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
டப்பாவில் கொஞ்சம் சாப்பாடு சாப்பாடு.
சாமி ஜக்கி சாமி உங்களுக்கு சாப்பாடு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாங்க, பாத்திரம் எடுத்துட்டு வாங்க.
என்னது மோரா ரசமா? சாம்பார் இல்ல ரசம்.
சரவணன் அதை அதை நிறுத்தி வை சார் அவனை. ஆமா
அப்படியே அப்பளம் வடை வாங்கிக்கிங்கய்யா.
சரணா அவர் ஹாஸ்பிட்டல் போய்க்கிறாரு, இருந்தா குடி சாப்பாடு.
ஐயா, அடுத்த பந்தியில இருந்து யாரும் கோச்சிக்காதீங்க. உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு தான் தட்சணை. ஆனா சாப்பாடு எவ்வளவு வேணா வாங்கிட்டு போயிடலாம், கோச்சிக்காதீங்க. உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு தட்சணை உண்டு. ஏன்னா மகேஸ்வர பூஜைனா உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு தான் அது. சாப்பாடு வேணுன்றவங்க வந்து வாங்கிட்டு போயிடலாம். ஆனா ஜெயண்ண
சாமி சாமி
கூட கூட கொஞ்சம் கொடுத்துரு சார்.
வேற யாரும் உட்கார வைக்காதீங்க.
ரவோன் சாதம் கொடுத்துரு. ஒரு வேளை சாப்பிட்ற மாதிரி.
வேற யாரும் உட்கார வைக்காதீங்க.
நீங்க சாமி நீங்க எடுத்துங்க முதல்ல. மோர் என்ன வேணும்? மோர் தயிர் எடுத்துங்க. தயிர் பொரியல் என்ன எடுத்துங்க.
அந்த 5 பேருக்கு எல்லாம் போடணும்.
சாமி சாமி அடுத்த இதுல இருந்து கோச்சிக்காதீங்க.
நீங்க போனீங்களா நல்லா இருக்கும்.
இது உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு தான் தட்சணை கொடுக்க சொல்றாங்க. அது ஒரு கம்ப்ளைண்ட் வருது, கோச்சிக்காதீங்க.
அப்படிங்களா? சரி.
வேணா உட்காருங்கண்ணா, சாப்பிடலாண்ணா.
எடுத்துட்டீங்களா சாமி?
இந்தாங்க சாமி.
காசு கீழே ரசம்.
நீங்க வாங்கிட்டீங்க ஐயா? நீங்க வாங்கிட்டீங்களா?
என்னப்பா?
கோச்சிக்காத.
அதெல்லாம் ஒன்றும் நல்லபடியாக செய்ய, அவ்வளோதான்.
அப்புறம் ஏதோ முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் செய்றோம்.
நல்ல விஷயம் யார் செஞ்சாலும் நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பந்தி முடிஞ்சிருச்சு. ஒரு சிலர் சாப்பாடு நைட்டுக்கு வாங்கிட்டு போறவங்க அவங்க சாப்பிட்டுட்டாலும் நைட்டுக்கு
காலி பண்ணி எடுத்துமா, அவ்வளோதான். அவ்வளோதான், காலி பண்ணி ஒன்று அவரு இல்லை இல்லை.
வாங்கி எடுத்துன்னு வச்சு சாப்பிடுவாங்க. ம் முதல்ல பந்தி முடிச்சிடுறது.
வாய் வாய் வாய்க்கல்னாலும் வயிறு வாய்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. அப்படி உட்காருங்களா பெஞ்சுங்களா? சும்மா ஒரு வாய் சாப்பிடுங்க.
இல்லையா?
வடை சாப்பிடுங்க, வடை சாப்பிடுங்க.
சும்மா ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்.
சாமி இன்னும் நிறைய பேர் வெயிட் பண்றாங்க, சாப்பிடுங்க.
எங்கள் வீட்டம்மா இன்னைக்கு பர்த்டே, அதனால ஒரு ரவுண்டு.
அப்படியா? உங்களை வாழ்த்துற அளவுக்கு எனக்கு வயசு இல்லைக்கா. நல்லா அண்ணாமலையாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நல்லா இருங்க.
நல்லா இருன்னு சொன்னா சரியா போகுது. யார் வாழ்த்துனா
அப்படி நம்ம அவ்வளவு பெரிய ஆளா நானா? அக்காவோட 10 வயசு சின்ன பையனா இருப்பேன்.
மனசறிஞ்சு நல்லா
நான் போய் அவங்களை எப்படி வாழ்த்துறது? எல்லாருக்கும் அண்ணாமலையார் நல்லா வைக்கணும், நம்ம எண்ணமே அதுதானா. எல்லாரும் நல்லா இருக்கட்டும், அவ்வளவுதான்.
ஆண்டவனே தானே வாழ்த்துறோம்.
என்னை பொறுத்த வரைக்கும் எதிரி கூட நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். எதிரி கூட அவங்க இப்படி போனோம் அப்படி போனோம் அந்த மாதிரி திங்கிங், அவ்வளவுதானா.
ஆண்டவனே தானே வாழ்த்துறோம். நாம நமச்சிவாய வாழ்க, நாதன் புகழ் வாழ்கன்னு தானே சொல்றோம்.
போற்றி சொல்லலையா? வாழ்க
இந்த அன்னதானத்திலே எவ்வளோ பிரச்சனைகள்லாம், நெகட்டிவ் கமெண்ட்ஸு நான் எதையுமே கண்டுக்கிறது.
வரும்பா.
நம்ம வந்தோமா சேவை செஞ்சோமா அதுக்கு தானே வரோம்.
அதெல்லாம் கண்டுக்காத.
இந்த கமெண்ட்ஸ்க்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு வரோம். உங்களுக்கே தெரியும் நமக்கு
காதெல்லாம் இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டு தூக்கினே
நம்ம எந்த அளவுக்கு நம்ம வேலை சரியா போயிங்குதுன்னு. இன்னைக்கு 3:45 ஏஞ்சினா நான்
அம்மா கரெக்டாக செஞ்சாங்க. அதான் நிறைய வேலை இருக்கும்.
ஓடிங்குது டைம்.
செய்றீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நம்ம ஏஞ்சி அரிசி பருப்பு எல்லாம் ஊற வச்சு ரெடி பண்ணணும். பண்ணாதான் 5:30 மணிக்கு தான் அவங்க மாஸ்டர் வருவாங்க.
ஆள்ல அவங்க வருவாங்க.
இல்லைன்னா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் லேட் ஆயிடுது. இந்த டைமுக்கு வந்து நம்ம செய்ய கொடுக்க முடியல.
அதுக்கு உண்டானதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவாரு.
அவங்க ஒரு 3 பேர் வருவாங்க.
செஞ்சு கொடுக்குறது அவங்க செஞ்சு.
வடை பாயாசம்னா 3 பேர் வருவாங்க. சாதா சாம்பார் சாதம் அது இதுன்னா 2 பேர் வந்து செய்வாங்க. எல்லாருக்கும் சேலரி தான்.
ம்.
சரிம்மா கிளம்புடா, போயிட்டு வீட்டில் சமையல் அதான் கொடுத்துட்டியா?
சந்தோஷம் தான். இது ஒரே ஒரு வாய் சாப்பிட்டு சும்மா கொஞ்சம் ரசம் சாதம், ரசம் சாதம்.
சாப்பிட்டு தான் வரோம்.
ரசம் மட்டும் ஊற்றணுமா?
ஆ கொடுங்க ஐயா.
இன்னைக்கு லேட்டு சார், லீவ் இல்லையா?
ஆ சரி சரி சரி.
காலையில் எல்லாமே லேட்டாக தான் வீட்டில் சாப்பிட்டு தான் 10 மணிக்கு சாப்பிட்டு அப்படியே வரோம்.
அப்படியா? ம்.
ஸ்கூலாக இருந்தால் ஓட்டு இருப்போம், சாயங்காலம் தான் வந்துருப்போம். இன்னைக்கு லீவுன்றதுனால அதனால் காலையில் இப்போ கம்மி தான்ப்பா.
ஸ்கூல் ஆமாம் லீவ் இல்லை. இப்போ எத்தனை பிள்ளைங்க படிக்கிறாங்க?
நம்மளுக்கு வந்து 70-80 ஆயிடுச்சு.
நானே ஒரு 15 வருஷத்துக்கு முன்னே நினைச்சேன், ஒரு எயித்து வரைக்கும் எங்கள் கிராமத்தில் ஸ்டார்ட் பண்ணலான்னு.
240 இருந்தது.
எங்கள் கிராமத்தில் ப்ரைவேட் ஸ்கூல் இல்லை. அப்புறம் அமைதியாக விட்டேன்.
இடம் இருந்தால் பண்ணு, இடம் இருந்தால் பண்ணு.
இடம் தான் நமக்கு இருக்குல்ல, 2-3 இடத்துல இடம் இருக்கு. அவங்க
ஒன்று கூட.
வாங்கிட்டீங்களா?